வணக்கம் நேரிலே இப்போ நாம ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில் கடக ராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது நிறைய மாற்றங்களுடன் கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் இருக்க போகுது ஏப்ரல் மாதம் பலன்கள்னு அதிகமாக பார்க்கக்கூடியவர்களே கடகராசி என்பர்களாக தான் இருப்பாங்க ஏன்னா அஷ்டம சனியின் பிடியிலிருந்து இப்போதான் நேதிக்கு தான் முன்னாள் நேர்த்திக்கு தான் நாங்கள் வெளியில வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு இந்த மார்ச் மாதத்தின் இறுதி வரை எங்களை சனி ரொம்ப புரட்டி போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப நொந்து போய் எங்களுடைய வாழ்க்கையில வேற வாய்ப்புகளே வராதா நாங்கள் வா வாழ்க்கையில வாழவே முடியாதா you <laughs> கடனாலையும் குடும்பத்தினாலையும் நாங்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு சீரழிஞ்சு போய் தான் இருப்போமா எங்களுக்குன்னு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க கண்டிப்பா உங்களுக்கு உண்டான கால சக்கரம் உங்களுக்கு சுழன்று வரக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல இப்போ இந்த கடக ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசியில ஏப்ரல் மூன்றாம் தேதி அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி வர்றார் வரக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமாகி வர்றார் வரக்கூடிய கிரகமும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வலுவோட வரல ஒரு வலுவிழந்த ஒரு கிரகமாக தான் பயிற்சியாகி வர்றார் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சூரியன் சுக்ரன் புதன் ராகு சனி இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை உங்களுடைய பாக்யஸ்தானத்துல உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனையாகி இருக்கிறார் அடுத்து பாத்தீங்கன்னா மாதத்தின் இரண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் அந்த செவ்வாய் பகவான் மிதுன மிதனராசியில் இருக்கிறார் மூன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார் இந்த மாதத்துல இன்னொரு பாத்தீங்கன்னா சூரியன் ஆகப்பட்டவர் மீனராசியிலிருந்து வருகின்ற தேதி தேதி ஏப்ரல் மாதம் அந்த மேஷ ராசியில அந்த சூரியன் உச்சம் பெறார் இதனால உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியே உங்களுடைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியே அங்க உச்சம் பெறார் அந்த பத்தாம் இடத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் உலகம் பெற போது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அப்படியே புரட்டி போடுறோம் இந்த காலகட்டம் இந்த ஏப்ரல் ஒரு மாசம் போதும் நிறைய கடகராசி என்பர்களுக்கு உங்களுக்கு தசா புத்தியும் நல்லா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல அதிகப்படியான அளப்பரிய நன்மையான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களின் அமைப்புகள் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கு நிறைய கடகராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே பணி போல உண்டான ஒரு தான் அந்த அந்த சூரியன் உச்சம் குடும்பத்தில் கடகராசி என்பர்களுக்கு உங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு ஒரு மூணு வருஷமாக பிரிந்திருந்த எங்கள் குடும்பம் இந்த மாதம் சேருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க தசாபுத்தி நல்லா இருந்தது உங்களுக்கு தசாபுத்தி மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அப்படியே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் கூட இந்த உங்களுக்கு இந்த கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மிக அருமையாக கொடுப்பதற்கு இருக்குது இந்த கடகராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியில அந்த அந்த தொழில் புண்ணிய உங்களுடைய நீச்சம் பெற்று இருக்கிறதுனால குழந்தைகள் கிட்ட ரொம்ப நீங்க அரவணைப்பையும் பாசத்தையும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ஆனா அங்க பெருமளவு அவர்களால உங்களை அதை பெற முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க உங்களுடைய குழந்தைகளும் உங்ககிட்ட ஒரு அன்ப காட்டுவதற்கோ ஒரு பாசத்தை காட்டுவதற்கோ உங்களோட ஒரு அக்கறையோட இருக்கிறாங்க அப்படின்ற காட்டுவதற்கோ அந்த அவர்களுக்கும் அங்க சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஒத்துழைக்காத ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குழந்தைகளின் அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இந்த குழந்தைகள் இருப்பாங்க ஒரு சுச்சுவேஷன் என்னால எங்க அம்மா அப்பாவை பார்க்க முடியல என்னால எங்க அம்மா அப்பாவோட பேச முடியல என்னால எங்களுடைய அம்மா அப்பாவோட ஒரு சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்ற மாதிரியாக வருத்த வருத்தப்படுற அளவிற்கு எப்போதுமே அந்த பெற்றோர்களை பற்றி நினைத்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தைகளை பற்றியே நினைத்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இது இப்ப இந்த ஏப்ரல் மாதத்துல தான் ஏற்படுச்சு ஆனா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்ப முன்னதாகவே இந்த மாதிரியான தருணங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க பேரண்ட்ஸோட சேர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சிறு சிறு சஞ்சலப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் கருத்து வேறுபாடுகள் அம்மா அப்பா கூட ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடு அடுத்து பாத்தீங்கன்னா அம்மா அப்பா உடல் நலன்ல ஏதாவது ஒரு சின்ன குறைபாடுகள் இந்த மாதிரி எல்லாம் வருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது மேடம் எங்களுக்கு வேலை தேடிட்டு இருக்கிறோம் வேலை கிடைக்குமா ஏன்னா எங்களுடைய ஆறாம் அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல இருந்தாலும் கூட அந்த பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும் கூட கூட எங்களுக்கு நிறைய நாங்க வேலை தேடுறோம் ஆனா எனக்கு கிடைக்க மாட்டேங்குது மேடம் ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கிற எது வரைக்கும் சனி பயிற்சி தான் சனியினுடைய தாக்கம் தான் எனக்கு இவ்வளோ நாள் இப்படி இருக்குமா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன் அட்லீஸ்ட் இந்த ஏப்ரல் மாதத்துலயாவது கிடைக்குமா எனக்கு எனக்கு அந்த ஹோப்பே போயிடுச்சு அந்த நம்பிக்கையே போயிடுச்சு எனக்கு ஏப்ரல் மாதத்துலயாவது கிடைக்குமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு ஏன்னா இந்த மாதத்துல இருந்து நான் நிறைய இஎம்ஐ பெண்டிங் கட்ட வேண்டியது இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு இதுல இருந்து நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாயிட்டே இருக்கு எனக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அந்த குழந்தைக்காவது சில விஷயங்களை நான் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கேன் எப்படிலாம் இந்த கட ராசி என்பர்கள் அந்த பாசத்திற்காகவும் நேசத்திற்காகவும் இது இவ்வளவு எல்லாமே யோசிக்கிறீங்களே உங்களுக்குன்னு ஏதாவது யோசிக்கிறீங்களா யோசிக்கவே மாட்டீங்க உங்களுடைய குடும்பத்திற்கு உங்களுடைய பெற்றோர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்களுடைய கணவன் மனைவிக்கு இப்படிதான் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய உங்களுக்குன்னு யோசித்த தருணம் மிக குறைவாக தான் இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு நீங்க நினைத்த மாதிரியான வேலை கண்டிப்பா இந்த ஏப்ரல் மாதத்துல கிடைப்பதற்கு உண்டான ஒரு யோகமான அமைப்பு தான் கவலையப்படாதீங்க ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல ஐந்து கிரகங்களும் செயற்கை பெற்று இருக்கிறதுனால அந்த பாக்யஸ்தான இருக்கிறதுனால நீங்க வழிபட்ட தெய்வங்களின் அருளும் உங்களுடைய உங்களை காக்கக்கூடிய அந்த முன்னோர்களின் ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்க பெற்றதுனால இந்த கடகராசி என்பர்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த அமைப்புகள் இருக்க போது இந்த காலகட்டம் பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கும் நீங்க எடுக்கின்ற முடிவுகள் அந்த அமைப்புல அந்த அரசியல் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு அடுத்து பெரிய பெரிய தொழிலதிபர்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்க தொழிலை மேன்மைப்படுத்துவதற்கு உண்டான பெரிய முயற்சிகளை நீங்க எடுப்பீங்க சின்ன முயற்சிகள்லாம் இல்ல பெரிய பெரிய முயற்சிகளை எடுப்பீங்க அந்த முயற்சியில நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு மீடியா ஃபீல்ட்ல இருக்கக்கூடியவர்கள் சின்ன ஆர்டிஸ்ட்ல இருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பேர் பலவிதமான ஒரு நன்மைகளை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் ஏன்னா வாய்ப்புகளே இல்லாம அஷ்டமசனி கால பொழுதுல நிறைய பேரு காமெடி ஆக்டரா இருப்பீங்க நீங்க கடகராசி அன்பர்கள் இந்த சினி சினிஃபீல்ட்ல என்ன மாதிரியா இருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு குணச்சித்திர நடிகராகவோ ஒரு நகைச்சுவை தான் இருப்பீங்க இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு வரவேற்பு உங்களுக்கு உண்டான ஒரு திறமைகளுக்கு உண்டான வரவேற்பு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் நிறைய கடகராசி அன்பர்கள் ரெஸ்டாரண்ட் பிசினஸ் ஃபுட் பிசினஸ் அடுத்து பேக்டு பிசினஸ் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறையில ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி இருக்க போது வருமானம் அங்கீகாரம் திறமை எல்லாமே வரிசையா சொல்லிட்டு போலாம் அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஆனால் உங்களுடைய வருமானத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த அட்வைஸ் தான் ஒரு சின்ன அட்வைஸ் யாரையும் பணம் கொடுக்காதீர்கள் யாரையும் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு நபர்களாக ஆளாக்கப்பட்டிருவீங்க கொஞ்சம் கவனத்தோட இந்த கடகராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் சுய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர்கள் வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்